முப்பத்தொம்போது பேரை பறி கொடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிக்கும் அழுகைக்கும் உரிய ஒரு நாளாக நேற்று மாறிடுச்சு. நேற்று மாலை வரை வந்து விஜயினுடைய கூட்டம், அந்த பரப்புரை, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு வந்து அங்கே ஏற்பட்ட அந்த தள்ளுமுள்ளு அதெல்லாம் வந்து இன்றைக்கி நிறைய மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது விடுபட்ட காட்சிகளை எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து மனசு பதறுது. அவ அதாவது இந்த முப்பத்தொம்போது குடும்பமும் எவ்வளோ பெரிய வேதனையில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்குன ஒரு சம்பவமாக அது மாறி இருக்குது. ஜனாதிபதியிலிருந்து எல்லாருமே வந்து இந்த கவலையை தொடர்ந்து ட்விட்டரில் பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துட போகுதோங்கிற பதட்டம் மட்டும் எனக்கு ஒவ்வொரு முறையும் இருந்திருக்கு. அந்த கூட்டம் கூடும் பொழுதெல்லாம் இந்த கூட்டம் பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துடணுமேங்கிற எண்ணம் எனக்கு நிறைய இருந்திருக்கு. நான் நண்பர்கள்ட்ட பல முறை அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, இதை எப்படி முறைப்படுத்துறது, இந்த கூட்டம் எதையுமே காதில் வாங்கிக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நான் பல முறை கவலைப்பட்டிருக்கேன். அப்படி இருந்தும் இது வந்து இது இது வந்து என்ன நடந்தது, இது பின்னால் என்ன இருக்குது அப்படின்லாம் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அரசியலாக்காமல் ரொம்ப உண்மையாகவே இதை அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே இருக்கும். திடீர்னு வார்த்தை இஷ்டத்துக்கு வெளியிட்டு இது அதுன்னெலாம் நம்ம சொல்லாமல் உள்ளபடியே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பேச வேண்டியதாக இருக்குது. சின்ன சின்ன குழந்தையெல்லாம் இறந்து போயிருக்கு. ஒன்றரை வயசு குழந்தை இறந்துருக்கு. காது கேளாத வாய் பேசாத ஒரு பெண்மணி குழந்தைய பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போதே பகீர்னு இருக்குது. அப்படியே ஒரு ஒரு பேயறைஞ்ச மனநிலையில் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருக்குது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே வந்து அரசு சிவியராக ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எல்லாரும் போய் அங்கே போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடந்துக்கிட்டு இருந்தால் கூட இவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்கு. விஜய்க்கு அடுத்த தளபதிகள் அங்கே போய் நின்று இருக்கணுமேங்கிற கேள்வி எனக்குள்ள நிறைய வருது. ஏன்னா இப்போ Vijay திரும்ப அங்கே போனார்னா மறுபடியும் கூட்டம் வரும்னு நினச்சிருக்கலாம், அதனால் அவர் கிளம்பி போயிருக்கலாம். ஆனால் அடுத்த கட்ட தளபதிகள் இருக்காங்க இல்லையா? இப்போ புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார், என் டி நிர்மல்குமார் எங்கே போனார், Aadhav arjuna எங்கே போனாருங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல. அதற்கெல்லாம் அவங்க தானே பதில் சொல்லணும். இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, கொத்து கொத்தாக தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க, நீங்களும் தானே அங்கே ஓடி இருக்கணும், அங்கே என்னாச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கணும் இல்லையா? ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தா முதல்ல சிகிச்சையை கொடுங்க, பணத்தை நான் தரேன்னு சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு தானே இருக்குது. இப்போ யாருமே அங்கே இல்லாமல் போனது தான் பெரும் அதிர்ச்சியாக மாறி இருக்குது. இந்த கூட்டத்தில் இறந்தவர்கள், அழுதவர்கள், கதறினவர்கள் எல்லாத்தையும் தாண்டி அங்கே ஒரு பெரிய வெறுமை எதுன்னா அந்த கட்சிக்கரை போட்ட துண்டோட ஒருத்தர் அந்த ஹாஸ்பிட்டலில் இல்லையேங்கிறது தான். அது முக்கியமாக விஜயோடு இருக்கிற அந்த தளபதிகள் எல்லாமே அங்கே தானே போயிருக்கணும். இப்போ Vijay வந்து நேராக திருச்சியில் வந்து தங்கியிருந்தால் கூட சரியாக இருந்திருக்கும். உடனடியாக கிளம்பி அவர் சென்னைக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் செய்தியாளர்கள் அவரை மறிக்கும் பொழுது ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டு கடந்து போயிருந்தால் அதுதான் சரியாக இருந்திருக்கும். அவர் வந்து ரொம்ப மனசு கனமாக இருக்குங்க, பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப கவலையாக இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு போயிருந்தால் கூட அது சரியாக இருந்திருக்கும். அந்த இடத்தில் அவர் அதையும் சொல்லாமல் கடந்து போனதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதை வந்து கட்டாயமாக அவர் தவிர்க்கணும். ஏன்னா ஒரு பேச்சு அதை வந்து நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவேன், நான் பேசுவேங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ஸ்பான்டேனியஸாக நான் பேசணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வந்தே ஆகணும். ஏன்னா இப்படி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை சமாளிக்க முடியலன்னா நீங்கள் எப்படி வந்து முதலமைச்சர் கனவு உங்களுக்குள்ளே வருது? அது வரக்கூடாது இல்லை. அப்போ இது இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்திலும் துயரமாக மாறி நிற்கிறேன் நான். உள்ளபடியே அதுதான் எனக்கு பெரும் துயரமாக இருக்குது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை சேர்க்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு தலைவன் ஒரு ரெண்டு வார்த்தை நின்று அந்த மக்களுக்காக கண்ணீர் வடிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போயிருந்தா அது வேற. அந்த துயரத்துக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி அவர் போனது தான் பெரிய பெரிய ஷாக்கிங்காக இருக்குது நமக்கு. இதை கட்டாயமாக அவர் தவிர்த்திருக்கணும். ஒருவேளை இதற்கு பின்னால் ஆயிரம் காரணங்களை அவங்க சொல்லலாம். அங்கே நாங்கள் இருந்தோம்னா மக்களுடைய கோபம் வேறு மாதிரி ஆயிருக்கலாம், அல்லது அந்த கூட்டத்தில் சமூக விரோதிகள் நுழைந்து நீதாண்டா காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு தாக்குதலை நடத்த முற்பட்டால் என்னாகுங்கிற கேள்விகளை அவங்க எழுப்பலாம். எல்லாத்தையும் தாண்டி மனிதாபிமானம் தானங்க முக்கியம். அது அது வந்து அந்த இடத்தில் இல்லாமல் போயிருச்சேங்கிறது தானே இன்றைக்கி வைக்கப்படுகிற மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அது அதை வந்து கட்டாயமாக அவர் தவிர்க்கணும். இதற்கப்புறம் விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதற்கப்புறம் அவர் பரப்புரை செய்ய அனுமதிக்கப்படுவாராங்கிற ஒரு பெரிய கேள்வி இங்கே இருக்குது. மக்களை நீங்கள் சந்திக்க போகும்பொழுது தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறதே உங்களுக்கே தெரிஞ்சுது. விஜய்க்கே தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறது அந்த மக்களை சந்திக்க போகும்போது தான் தெரியுது. அப்போ அந்த மக்களை சந்திப்பதே முடக்கப்பட்டால் விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் என்னாகுங்கிற ஒரு பெரிய கேள்வி இங்கே நிற்கிது. அவர் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தை அணுகியிருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நீதிபதிகள் எல்லாமே வீட்டில் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சிறப்பு அனுமதி பெற்று நீதிபதியை சந்திக்க ஒரு முயற்சி எடுக்கிறாருங்கிற மாதிரி தகவல்கள் வருது. இன்றைக்கி அவர் கிளம்பி கரூர் போவதற்கான ஒரு முயற்சியிலும் இருக்கிறாருன்னா சொல்கிறாங்க. போனால் நல்லது, போக வேண்டும், போனால் நல்லது. ஒருவேளை காவல்துறை நீங்கள் போனால் மறுபடியும் அங்கே பிரச்சனையாகுங்க, மறுபடியும் கூட்டம் வரும், அதனால் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னால் தனக்கு கீழே இருக்கிற அந்த தளபதிகளை கட்டாயமாக அவர் அனுப்பிச்சி வைக்கணும். அதுதான் இந்த விஷயத்தில் மிக மிக சரியாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு Vijay மீதும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்னென்னா, காலையில் அவர் சொன்ன நேரத்துக்கு நாமக்கலுக்கு வந்திருந்தாருன்னா மதியம் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் அவர் வந்து கரூருக்கு வந்திருக்கலாம். அப்போ இந்த கூட்டம் வந்து இப்போ இப்போ மாலை நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சு போயிருக்கும். அப்போ இந்த இரவில் கரண்ட் இல்லாதது, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மக்கள் ஒன்றோட ஒன்று ஏறி அந்த விபத்து நடக்காமல் கூட போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு திரைத்துறையில் வந்து காலையில் ஆறு மணி ஷூட்டிங்னா அஞ்சரை மணிக்கு வித்து மேக்கப்போடு உட்காருகிற விஜய் சொன்ன நேரத்தை ஒவ்வொரு முறையும் சரியாக கடைபிடிக்காமல் போனதுக்கு என்ன காரணம்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. அதற்கும் அவர் வந்து எதிர்காலத்தில் ஒரு சரியான பதிலை கொடுக்கணும். ஏன்னா இதற்கப்புறம் நடக்கிற எல்லாமே சரியாக நடக்கணுங்கிறது தான் நம்முடைய ஒரே பார்வையாக இருக்குது. ஏன் நம்ம இங்கே உட்காந்து இதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இதுவரை நடந்தது கூட நடந்துட்டு போகணும். நான் இந்த விபத்தை சொல்லலை, உங்களுடைய நேரம் தவறிய விஷயத்தை நான் சொல்கிறேன். முதல் மாநாட்டிலேருந்து ஒவ்வொரு முறையும் இந்த நேரத்துக்கு மாநாடு துவங்கும், இந்த நேரத்துக்கு என்னுடைய பிரச்சார பயணம் துவங்கும் அப்படின்னு ஒரு டயத்தை சொல்லி அந்த டயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அது எப்போவுமே சரியாக இருந்திருக்கும். நடந்தது நடந்து போச்சு. இதற்கப்புறமாவது ஒருவேளை அரசு நீதிமன்றம் இதெல்லாம் அனுமதி கொடுத்ததுன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த பிரச்சாரத்தை தொடரத்தான் போகிறீங்க. அப்போ இந்த நேரம் தவறாமைங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டால் ரொம்ப சரியாக இருக்கும். இந்த நேரத்தில் இதை அரசியலாக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு பல கட்சிகள்கிட்ட இருக்குது. எப்படியாவது இதை வந்து ஒன்று ஆளுங்கட்சி மேலே பழிய போடணும், இல்லைன்னா இவங்க வந்து விஜய் மீது பழிய போடணும், அல்லது ஏதோ ஒன்று இதில் ஒரு பெரிய குழப்பத்தை விளைவித்து இதில் ஒரு அரசியல் லாபம் அடையணும்னு ஒரு கூட்டம் கட்டாயமாக இதுக்குள்ளே இறங்கும். இதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த விஷயத்தை அணுகணும். ஒரு ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்து போச்சு, இத்தனை உயிர்கள் இறந்துருக்கு. இதற்கு வந்து நீங்கள் என்ன படுத்த தூங்கவே முடியாது. இது யார் காரணம், அது யார் வேணாலும் இருக்கட்டும், இயற்கை அவங்கள கட்டாயமாக தண்டிக்கும். இது வந்து ஒருவேளை திட்டமிடப்பட்டு நடந்திருந்தால் இயற்கை அவங்கள வந்து கட்டாயமாக தண்டிக்கும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. நான் பல பேர் அந்த மாதிரி இங்கே பார்த்துருக்கேன். இப்படி அநியாயம் பண்ண எல்லாருமே வந்து கடைசியில் போகும்போது எப்படி போவாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இதற்கு பின்னால் சதி இருந்தால் அது வந்து என்னங்கிறது பின்னால். ஆனால் இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கு. இந்த நேரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு எல்லாரும் நிற்பது தான் சரி. முக்கியமாக தவெக தலைவர் விஜய் போய் அங்கே நிற்கணும். அதுதான் வந்து மிக மிக சரியாக இருக்கும். யாரோ வந்தாங்க, மந்திரி வந்தார், அமைச்சர் வந்தார், முதலமைச்சர் வந்தார், சீஃப் செக்ரட்டரி வந்தார், கமிஷனர் வந்தாருங்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் போய் நிற்கணும். ஏன்னா அந்த சாவு உங்களால் ஏற்பட்டது, உங்களுக்காக ஏற்பட்டது, உங்களை பார்க்க வந்த கூட்டம் அது. அப்போ எல்லாருக்கும் முன்னாடி நான் தாண்டா போய் அங்கே நிற்பேங்கிற உணர்வு வந்து விஜய்க்கு வரணும், விஜய் கட்சியினருக்கு வரணும். இன்றைக்கி வந்து சட்ட ரீதியாக விஜயை முடக்குவதற்கு நிறைய பேர் முயலலாம். இப்போ பாருங்களேன், இப்போ மதுரை மாவட்ட செயலாளர் மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க, ஜாமீனில் வெளிவராத குற்றம்ங்கிற அளவுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த வழக்கு பாயும், பெரிய நெருக்கடி கொடுக்க கொடுக்கப்படும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இப்போ வந்து விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரச்சார இடமே வந்து ரொம்ப குறுகலான இடம். அதை ஏன் முதல்வருக்கு கொடுத்த இடத்துல அவர் கொடுத்துருக்கக்கூடாது? ஏற்கனவே திமுக ஒரு கூட்டம் நடத்துச்சு, அங்கேயே கொடுத்துருந்தா சரியாக இருந்திருக்குமேன்னு கரூர் மக்களே பல கேள்விகளை கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த இடத்தை தேர்வு செய்ததே தாவேக்கவனர் தான் அப்படின்னு இன்னொரு லெட்டரையும் எடுத்து போடுறாங்க. அப்போ நீங்களாக தேர்வு செய்த இடத்தில் ஒன்றாக அது மாறுது. அப்போ குற்றச்சாட்டை எப்படி வைக்க முடியுங்கிறது தெரியல. அப்புறம் இந்த கரண்ட்டு போனது தொடர்பாக தொடர்ந்து இங்கே பேசுகிறாங்க. கரண்ட்டு ஒருவேளை மின் வாரியம் கட் பண்ணலன்னா இந்த உயிரிழப்பு ஆயிரங்களில் இருந்திருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா அங்கு வந்திருந்தவர்கள் எப்படியாவது இந்த கூட்டத்திலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக எது எது மேலேயோ ஏறுறாங்க. ஓ கூரை அது இதுன்னு ஏறி எப்படி எப்படியோ சொல்ல முடியாது, மின்கம்பத்தை பிடிச்சி கூட தொங்கியிருக்கலாம். அப்போது ஒருவருக்கு கரண்ட் ஷாக்குன்னா அது அப்படியே அந்த கூட்டம் முழுக்க பாஸ் ஆகும். இப்போ ஆயிரக்கணக்கானவர்கள் இறப்பதற்கெல்லாம் வழியாக இருக்கும். நல்ல வேலையாக மின் வாரியம் கரண்ட்டை கட் பண்ணுச்சுங்கிற அளவுக்கு தான் அதை நம்ம எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் இது வந்து குறை, இது தவறு, இது அப்படின்லாம் நம்ம வந்து குற்றம் சொல்வதில் அர்த்தமே கிடையாது. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய உயிர் பலி ஏற்பட்டுடுச்சு. இதற்கப்புறமும் தவறுகளிலிருந்து பாடத்தை கற்றுக்கலன்னா நாமெல்லாம் மனுஷங்களே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி விஜய்க்கு நான் ரொம்ப அன்போடு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை கையால் தயவுசெய்து கற்றுக்குங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு செய்தியாளர்கள் உங்கள்கிட்ட சொல்லும் பொழுதும் அதை நீங்கள் கடந்து போகிறதுங்கிறது மிக மிக துயரமானது. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவே கூட பார்த்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அப்போது இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கு, இவர் என்ன சொல்ல போகிறாருங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ நீங்கள் அதை கடந்து போவதுங்கிறது ஒரு சரியான தலைவனுக்கு அழகே கிடையாது. அதை வந்து தயவுசெய்து இனிமேலாவது நீங்கள் வந்து மாற்றிக்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான நிலைமையில் இன்றைக்கி எல்லாருமே இருக்கோம். இதை பற்றி பேச பேச இந்த துயரங்கள் இன்னும் கிளறப்படும், அதுதான் உண்மை. இந்த கரூர் மக்களுக்கு யார் எப்படி ஆறுதல் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி கட்சி, மதம், இனம், ஜாதி எல்லாத்தையும் கடந்து அந்த முப்பத்தொம்போது குடும்பங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறவங்க தான் அங்கே அதிகமாக இருக்காங்க. நாமளும் ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கண்ணீர் வடிப்போம்னு இல்லாமல் உயிரோட உணர்வோட போய் நில்லுங்க, அது போதும்.